أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் பெரும் கிருபை கொண்டும் எம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலிஹில் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ பரக்கத் கொண்டும் ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قال الله تعالى في القرآن الحكيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العظيم. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பரிபூரணமான மார்க்கத்துல நம்மளை பிறக்க வச்சிருக்காமா. இனி இந்த இறை சட்டங்கள்ல எந்த ஒரு மாற்றத்தையும் யாரும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அது உலகியல் ரீதியாக இருந்தாலும் சரி, அது ஆன்மீக ரீதியாக இருந்தாலும் சரி, அது இறையியல் ரீதியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் தெளிவான சட்டங்களை நமக்கு கொடுத்து அனுப்பியிருக்கான். இந்த ஆயத் வந்த இந்த இறுதி அப்படிங்கிறதே ஒரு அற்புதம் தாமா. அந்த இறுதி கட்டம் நல்லா இருக்கும், நம்ம எல்லாரும் துவா செஞ்சுட்டே இருக்கணும். ரமலானுடைய இறுதி கட்டத்துல இருக்கிறோமா, நம்ம ஒரு இறுதி உம்மத், நம்ம அதை முதல்ல பார்த்துடுவோம். நம்ம இந்த ஆயத்தை வந்து ஒரு யூதன் வந்து படிச்சுட்டான். இந்த ஆயத் குர்ஆன்ல இறங்கி இருக்கும். அதாவது இன்றைய தினம் அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்கள் மார்க்கத்தை பரிபூரணமாக்கி விட்டேன். அத்மம்து இலைக்கும், என்னுடைய அருட்கொடையை நான் பூர்த்தியாக்கி விட்டேன். உங்களுக்காக இஸ்லாத்தை மார்க்கமாக தெரிவு செய்தேன். இந்த ஆயத்தை ஒரு யூதன் கேட்டுட்டு என்ன செய்யறான், நேரா உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம், நேரா உமர் ரலியல்லாஹு அவங்ககிட்ட வர்றான். வந்து சொல்றான், இப்படி ஒரு ஆயத் வந்து இப்படி ஒரு திருவசனம் எந்த வேதத்திலையும் வந்ததே கிடையாது. அதாவது எல்லா வேதத்திலையுமே இனி ஒரு தூதர் வருவார் அப்படிதான் வரும். ஆனா இந்த மாதிரி ஒரு திருவசனம் வந்ததே கிடையாது. இந்த திருவசனம் மட்டும் எங்களுக்கு இறங்கி இருந்துச்சுன்னா நாங்க அந்த அன்னைக்கு ஒரு பெருநாளா நாங்க கொண்டாடி இருந்திருப்போம். நீங்க என்ன அதை பத்தி நீங்க உங்களுக்கு எது விவரமும் தெரியாதா அப்படின்னு கேக்குறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன சொல்றாங்க, எல்லாரையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு வச்சு இப்படி அந்த யூதர் கேட்கிறாரு, இதுக்கு என்ன பதில்? யூதர்கள் கொஞ்சம் தெளிவானவங்க, எப்படி குழப்பணுமோ அப்படி குழப்புவாங்க. இப்ப நீங்க உடனே வந்து கேட்டோன்னே அப்போ அல்ஹம்துலில்லாஹ் அங்க இருந்த சஹாபிகள் சொல்றாங்க, யா அமீரல் முஃமினீன், இயற்கையிலேயே இந்த நாள் பெருநாள் அன்னைக்கு தான் இறங்குச்சு. இது என்னைக்கு இறங்குச்சுன்னா நம்மளுக்கு மிகப்பெரிய பெருநாள் அரஃபாவுடைய நாள். அரஃபாவுடைய நாள் தான் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபால இருக்கும் பொழுது, ஹஜ் செய்யும் பொழுது அரஃபாவுடைய வெளியில் நின்ற பொழுதுதான் இந்த குர்ஆனுடைய ஆயத் இறங்குச்சு. அப்ப இயற்கையாகவே இந்த நாள் இறங்கிய நாளை உம்மத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறது, பெருநாளா தான் இருக்குது. அப்போ இந்த இறுதி பூர்த்தியாக்கப்பட்ட இந்த மார்க்கம், இறுதியாக மனித குலத்துக்கு அல்லாவிடமிருந்து கிடைத்த கைடன்ஸ் இந்த மார்க்கம். முஸ்லிம்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த அவங்க ஏத்துக்கொள்றாங்களோ ஏத்துக்கொள்ளலையோ, மனசாட்சின்னு ஒன்று இருந்தா கண்டிப்பா எல்லாரும் ஏத்துக்கிடுவாங்கம்மா. ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் இறைவனிடமிருந்து கிடைத்த லாஸ்ட் கைடன்ஸ் இந்த குர்ஆன், இந்த மார்க்கம். அதனாலதான் இந்த மார்க்கத்தை இன்னந்தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், மனிதன் வாழ்வதற்கு அல்லாஹு தஆலாவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான்.
அதனால சைத்தான் எப்படியாவது இதை அழிக்கணுங்கிறதுக்காக யார் யார் மனசுக்குள்ள எதையோ போட்டு எப்படி எப்படியோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். ஆனா எல்லாத்தையும் வென்று இஸ்லாம் நிச்சயமாக ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வரும் இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இது வந்து இறுதி மார்க்கம். நம்ம வந்து இறுதியான உம்மத், அதை பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்திருக்கோம் மாஷா அல்லாஹ். இந்த இறுதி உம்மத்துல பிறக்கணும் மூசா நபி அழுது கேட்டாங்களாம். மூசா நபி அல்லாஹ் அந்த முகமதுடைய உம்மத்துல நான் பிறக்கணும். அல்லாஹ் சொல்றேன்னா உங்களுக்கு அந்த பாக்கியம் இல்ல, ஆனா ஒரு சான்ஸ் இருக்குமா. என்ன கேட்டாங்கன்னா, மூசா நபியுடைய இறுதி கட்டம், நம்ம ரமலானோட இறுதி கட்டத்துல இருக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய இறுதி கட்டமும் எப்படி இருக்குன்னு பார்த்தா நமக்கு சில படிப்பினைகள் கிடைக்கும். மூசா நபியுடைய இறுதி கட்டம் மலக்குல் மௌத் வந்துட்டாங்க. வந்த உடனே மலக்குல் மௌத், இங்க யார் வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. உங்க உயிரை வாங்குறதுக்கு வந்திருக்கோம், உங்க தவணை முடிஞ்சு போச்சு. உடனே என்ன செஞ்சிடறாங்க, எவ்வளவு தைரியம், நான் வந்து கலீமுல்லா அல்லாவோட பேசுறவன் ஏன் உயிரை வாங்குவா வந்தீங்க நீங்க அப்படின்னு அதட்டுறாங்க. மலக்கு அல்லாட்ட கேக்குறாங்க, யா அல்லாஹ் நான் என்ன செய்ய ரப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கேட்ட உடனே அல்லாஹ் சொல்றான், வேணா மூசாவுக்கு அவகாசம் கொடுங்க. அங்க முடிகள் நிறைந்த ஒரு மாடு நிக்குது. இந்த பனி மாடுகள்லாம் முடி இருக்கும்ல, ஆட்டு கம்பளி மாதிரி. அந்த முடிகள் நிறைந்த மாட்டினுடைய அந்த தோல்ல அவர் கை வைக்க சொல்லுங்க. அவர் கைப்பிடிக்குள் எவ்வளவு முடி அடங்குகிறதோ அவ்வளவு வருஷம் அவர் உயிரோட இருக்கட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கம்மா, ஒருவேளை அவர் பிடிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு வரைக்கும் மூசா நபியை பார்த்திருக்கலாம், அவங்களுக்கு அந்த பாக்கியமும் கிடைச்சிருக்கும். அப்ப மூசா நபி கேட்கிறாங்க, அப்புறம் யா அல்லாஹ், நான் விதின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை மீறி இருக்க முடியாது, அப்புறம் ஒரு நாளைக்கு மௌத்தா தான் போயாகணும், இறுதிங்கிறது எல்லாருக்குமே உண்டு. அப்படி சொன்ன உடனே உடனே என்ன பண்ணிட்டா மூசா நபி, அப்ப நான் இப்பவே வந்துடுறேன் யா அல்லாஹ், இப்பவே நான் வந்துடுறேன் ரஹ்மானே அப்படின்னு சொல்லிட்டு மௌத்தை அவங்க அழகான முறையில ஏற்றுக்கொண்டாங்க. ஆனாலும் சொல்றாங்க, அவங்கள கனவுல கண்ட ஒருத்தர் கேட்கிறாங்க, சக்கராத்தி அப்படி ஒரு சிட்டுக்குருவி உயிரோடு நெருப்பில் விட்டு விட்டு எடுத்தால் எவ்வளவு வேதனையாக இருந்திருக்குமோ அந்த வேதனையை நான் அனுபவிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லாத்துக்குமே சக்கராத்துடைய வேதனை ரொம்ப கடுமையான, இறுதிங்கிறது ரொம்ப கஷ்டம். அது நம்ம இறுதி உம்மத்தா இருக்கோம், இந்த உலகத்திலையும் கண்ணியப்படுத்தப்படுறோம், மறுமை நாள்லையும் கண்ணியப்படுத்தப்படுறோம். நம்ம சொர்க்கத்துக்குள்ள போகாம யாரும் சொர்க்கத்துக்குள்ள போக மாட்டாங்க. நம்ம கடைசியா இருந்தாலும் நாம தான் மற்றவங்களுக்கு சாட்சியா இருக்க போறோம். நாம கடைசியா இருந்தாலும் நம்மளதான் அல்லாஹ் முதல்ல கேள்வி கேட்க போறான். எல்லாமே இந்த இறுதி உம்மத்தா பிறந்ததுனால கிடைச்ச பாக்கியம். உலகத்துல உண்டான எல்லா விஷயத்தையும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆனா அதே நேரத்துல ஷைத்தானுடைய பயங்கரமான எதிர்ப்பையும் நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். முன்னாடி இருக்கவங்களுக்கு அவ்வளவு எதிர்ப்புகள் கிடையாதுமா, நம்ம தான் அதையும் சந்திச்சுட்டு இருக்கோம். எப்படியோ ஒரு வழியா இறுதி அப்படிங்கிறது உம்மத்திலேயே நம்ம இறுதி கட்டமா, இதுக்கு மேல பூமியும் தாங்காது, எல்லாமே அவ்வளவுதான் முடிய போகுது. அதனாலதான் ஸ்பேஸ் ஸ்டேஷன் வச்சாது எங்கேயாவது போய் இருக்க முடியுமான்னு பாக்குறான். இவன் என்ன நினைச்சாலும் அல்லாஹ் அடிக்கணும்னு நினைச்சானா ஒட்டுமொத்தத்தை அடிச்சு நொறுக்கிடுவான். ஒரு கட்டடத்தை குண்டு போட்டு சத்த தகர்த்துட்டு நான் பெருசா பண்ணிட்டேங்கிறான். இவன் மனுஷருக்கு அறிவுக்கு குண்டு போட்டு தகர்க்க முடியுதுன்னா அவன் ஒண்ணுமே இல்லம்மா. அதாவது சயின்டிபிக்கல் ரீதியா சொல்லுவாங்கம்மா, ஹிக்ஸ் போசான்னு சொல்லுவாங்க. ஹிக்ஸ் போசான் அப்படின்னு சொன்னா ஒரு வினாடி, ஒரு செகண்ட் இருக்குல்லம்மா, ஒரு செகண்டை 10 லட்சம் தடவை பிரிச்சோம்னா எவ்வளவு குட்டியான டைம் இருக்கும். ஒரு செகண்டை 10 லட்சம் தடவை. ஒட்டுமொத்தமா பிக் பேங்க்ல இந்த உலகம் உருவாச்சா. முதல்ல பிக் பேங் தியரின்னு சொல்லிட்டு அந்த உலகம் உருவாச்சா, எல்லா உலகம் வான் லட்சம் எல்லாம் உருவாச்சா. அப்படி உருவாகுறப்போ இந்த ஒரு லட்சத்துல 10 லட்சத்தில் ஒரு பங்கு நேரத்துல ஹிக்ஸ் போசான் அப்படிங்கிற ஒரு துகள் வெளியாச்சா. கொஞ்சம் படிச்சவங்களுக்கு நல்ல ஆச்சரியமா இருக்குமா. அந்த ஒரு துகள் மட்டும் வெளியாகாம இருந்திருந்தா என்ன தெரியுமா, நீங்க இப்ப என்ன இப்படி பாத்திருக்க மாட்டீங்க, அப்படியே துகள் துகளா நான் பறந்துகிட்டு இருப்பேன்.
நான் அப்படி கட்டுக்கோப்பா ஒரு உடம்பா எனக்கு தெரியுது இல்ல, உங்களை உடம்பா தெரியுது, சோஃபா சோஃபாவா தெரியுது, செவர் அப்படிலாம் இருக்காது. எல்லாமே அப்படி துகள் துகளா பறந்துகிட்டு இருக்கும். அப்படிதான் இருந்திருப்போம். அப்போ எல்லாவற்றுக்கும் நிறை கொடுத்தது. வெயிட் இல்லம்மா, வெயிட் வேற, எடை வேற, நிறை வேற. நிறை நமக்கு ஒரு பருமன், உருவம் எல்லாமே கொடுத்து அந்த அணுக்கள் இதெல்லாம் செஞ்சுதான் துகள் தானா. அதனாலதான் சயின்டிஸ்ட் அந்த துகளுக்கு வந்து கடவுளின் துகள், காட்ஸ் பார்ட்டிகிள்னே பெயர் வச்சிருக்காங்க. அந்த துகளுக்கு பேரு காட்ஸ் பார்ட்டிகிள் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. உலக அழி, அவங்க விஞ்ஞானிகளே சொல்றாங்கம்மா, உலக அழிக்கிறது இறை படைச்சவனுக்கு பெரிய விஷயம் கிடையாது. அந்த ஒரு சக்திக்கு எப்படி இந்த ஒரு சின்ன துளி, அந்த ஒரு வினாடியில 10 லட்சம் நேரத்துல ஒரு பகுதி நேரத்துல அந்த ஒரு துகள் வெளியாகி எல்லாத்துக்கும் நிறை கொடுத்துச்சோ, அந்த ஒரு துகளை லேசா உருவிட்டேன்னா அத்தனை திருப்பி பழையபடி பறக்க ஆரம்பிச்சிடும். அல்காரியா அல்லாஹ் சொல்றேன், அல்காரியத்து மல்காரியா وما أدراك ما القارية يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. மனுஷங்க ஈசல் போல அப்படியே பறக்க ஆரம்பிச்சிருவாங்க. மலையெல்லாம் பஞ்சு பஞ்சா பறக்க எல்லாமே போயிடுமா, நிறை பூரா போயிடும். போயிட்டா எல்லாம் போயிடும். அதான் நடக்கும். கடல்ல வந்து H2O, hydrogen oxygen. விஞ்ஞான பூர்வம் மாதிரி ஹைட்ரஜன் தான் விறகு, ஆக்சிஜன் தான் எரிக்கிறதுக்கு எல்லா இடத்துலயுமே. ஆக்சிஜன் இல்லாட்டி எதுவுமே எரியாதுமா, அதான் எரிக்கிறது. ஹைட்ரஜன் வந்து விறகு மாதிரி, விறகும் நெருப்பும் சேர்ந்துதான் என்ன ஆயிருக்கு உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். பஞ்சும் நெருப்பும் சேர்ந்து தான் தண்ணியா நம்ம குடிச்சிட்டு இருக்கோம். அப்ப அதை துகளை எல்லாம் எடுத்துட்டானா எல்லாம் பிரிய ஆரம்பிச்சிடும். அது பிரியறப்ப ஒரு பயங்கர ஹீட் வரும். அப்ப ஹைட்ரஜன் எரியும், கடல் தீப்பற்றி எரியும். நடக்குங்கிறான் சயின்ஸ்ல. அல்லாஹ் சொன்னதெல்லாம் நடக்கும், எல்லாம் அழிஞ்சு போயிடும். அப்போ அந்த இறுதிக்கட்ட அமளி துமளிகள்ங்கிறது இந்த பிரபஞ்சத்துக்குமே ஒரு பெரிய சோதனை தான். அது எல்லாம் அழிஞ்சு போயிடும். ஒரு சூர் ஊதப்படும், எல்லாம் நொறுக்கப்படும், அவ்வளவுமே நொறுக்கப்பட்டு போயிடும். நம்ம ரமலானோட இறுதிக்கட்டத்துல வந்திருக்கோம். ஒவ்வொரு இறுதிக்கட்டமுமே படிப்பினைகள் தரக்கூடியதுதாம்மா. ஒவ்வொரு இறுதிக்கட்டமும் படிப்பினை தரக்கூடியது மாஷா அல்லாஹ். அதே ஆதம நம்ம அத்தாவோட இறுதிக்கட்டம் எப்படி இருந்துச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? அம்மா வந்தப்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்கம்மா. படாத பாடு, சொர்க்கத்துல இருந்து ட்ரெஸ்ஸை தேடி கஷ்டப்பட்டு கீழே வந்து ஒன்னும் தெரியாது. ஜிப்ரைல் இஸ்லாம் வந்து ஒரு விதையை கொண்டு வந்து கொடுத்துட்டு எப்படி விவசாயம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டு போவாங்களாம். ஒண்ணு ஒன்னா சொல்லி கொடுப்பாங்களாமா. அப்படியே சொல்லி கொடுத்து பொண்டாட்டியை தேடி அலைஞ்சு பொண்டாட்டியை கண்டுபிடிச்சு பிள்ளைகளை பெத்து பிள்ளைகளுக்கு இடையில போட்டி. ஆபில் காபில்னு ரெண்டு பிள்ளைய பெத்தாங்க. ஒரு ஒத்த ஒத்த சூழ்ல ரெட்ட ரெட்ட பிள்ளையா பிறக்குமா அம்மாவுக்கு. பிறந்தா ஆபிலும் ஆபிலுடைய தங்கச்சியும் வெள்ளையா இருப்பாங்களாம். காபிலும் காபிலுடைய தங்கச்சியும் வெள்ளையா இருப்பாங்களாம். ஆபிலும் ஆபிலுடைய தங்கச்சியும் கருப்பா இருப்பாங்களாம். அல்லாஹ் வந்து என்ன அப்ப வந்து வேற கிடையாது கல்யாணம். அல்லாஹ் என்ன பண்றா, அல்லாஹ் ஒரு சூழ்ல பிறந்த அண்ணே மறு சூழ்ல பிறந்த தங்கச்சி கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டான் அல்லாஹு தாலா. அப்படி கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டான் அல்லாஹ். ஏற்கனவே ரெண்டு பேருக்குமே போட்டியா தான் இருக்குமா. அதுல ஆபில் கொஞ்சம் நல்ல குணமானவர், அல்லாவுக்கு ஜக்காத் கொடுக்கறதா அப்பவே ஜக்காத்துடைய சட்டம். ஆபில் வந்து இது ஆடுலாம் பராமரிப்பாரு, காபில் விவசாயம் பண்ணுவாரு. காபில் வந்து ஆடுகளை பராமரி, அவங்க ரெண்டு பேரும் விவசாயம். நல்லதை கொண்டு போய் ஆபில் வைப்பாராம், இருக்கிறதுலே மட்டமானதை கொண்டு போய் காபில் வைப்பாராம். அத்தாவும் திருத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. கடைசியில கல்யாணம் பண்ண வர்றப்ப பயங்கர போட்டி. காபில் என்ன சொல்றது, என் கூட பிறந்த அழகானவளை அவர் கட்டுவாரு, அவரோட பிறந்த கருத்த பொண்ணு நான் கட்டுவனோ அப்படின்னு சண்டை.
காபில அடிச்சு போட்டார். செத்து அப்பதான் முத முத கொலை, உலகத்துல முதல் கொலை நிகழுது. செத்துட்டாரு. செத்துட்டா என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆதமத்தா எங்க போயிருக்காங்க? காபாவுக்கு போயிருக்காங்க. காபாவுக்கு போயிருக்காங்க. போனா அதுக்குள்ள என்ன பாச்சு, செத்து போனது உடம்ப தூக்கி தோல்ல போட்டு லோலோன்னு அலையிறாரு காபில். ஆபில கொன்னுட்டு என்ன செய்யறதுன்னு தெரியல. நம்ம ராமேஸ்வரத்துக்கிட்ட அப்போ ஒரு காக்கா வருது. அந்த காக்கா வந்து தன்னோட கூட உள்ள காக்கா செத்து போச்சு. அந்த காக்காய் குரான்ல வருதுமா. காக்கா தான் நமக்கு டீச்சர் இந்த மையத்தை அடக்கம் பண்றது. லேசா அப்படியே குழி அப்படியே தோண்டி அந்த குழிக்குள்ள அந்த காக்காயை போட்டு மண்ணை போட்டு மூடுது. அப்புறம் அந்த குழிக்குள்ள போட்டு மூடுறாரு. அப்புறம் அத்தா வர்றாங்க, மறுபடியும் மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க, எல்லாம் நடக்குதுமா. கடைசி நேரம் வந்துருச்சு. கடைசி நேரம் வந்த உடனே அப்ப வந்து எப்படி இருந்துச்சுங்கிறத அழகா சொல்றாங்கம்மா. ஆதமத்தாவுக்கு வந்து அவங்க சொர்க்கத்துல இருந்தப்ப ஒரு கனி சாப்பிட்டாங்களாமா. அந்த கனியை திங்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. அப்ப அல்லாட்ட கேக்குறாங்க, அல்லா நான் சொர்க்கத்துல இருந்தப்போ ஒரு கனி சாப்பிட்டேனே, அது சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கே அல்லா, சக்கராத்துற நேரத்துல அதெல்லாம் வரும் போல இருக்குமா, எனக்கு ஆசையா இருக்கு ரப்பு அப்படின்னு சொன்ன உடனே அப்போ வந்து அல்லாஹ் சொல்றான், அது இங்க கிடைக்காது, அது வந்து குறிப்பிட்ட இடத்துலதான் கிடைக்கும்னு சொன்ன உடனே மக்கமாரை கூப்பிட்டு சொல்றாங்க, இன்ன இடத்துக்கு நீங்க போங்க, அங்க வந்து எனக்கு அல்லாஹ் வந்து ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கானா, நீங்க போய் அது சொர்க்கத்துக்கு கனியை போய் வாங்கிட்டு வாங்க, எனக்கு ஆசையா இருக்கு. உடனே பிள்ளைங்க மக்கமார் போறாங்க. போனா அங்க போய் பார்த்தா வெள்ளை துணியை கையில வச்சுக்கிட்டு குழி தோன்றதுக்கு எல்லாமே கையில வச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. 4-5 பேர் நிக்கிறாங்க வெள்ளை உடுப்புல. அப்ப நீங்கெல்லாம் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, நான் உங்க அத்தாவோட உயிர் போறதுக்கான நேரம் வந்துருச்சு, நாங்க வந்து உங்களுக்கு எப்படி கஃன் தஃபன்லாம் பண்றதுன்னு சொல்லி கொடுக்கறதுக்காக மலக்குகள் வந்திருக்கிறோம், வாங்க போலாம், உங்க அத்தாவுக்கு உயிர் போயிருக்கோம் அப்படிங்கிறாங்க. கொடுக்கப்பட்டுச்சா கொடுக்கப்படலையா நமக்கு தகவல் தெரியலம்மா. அவங்களுக்கு அந்த ஆசைப்பட்டிருக்காங்க, அவங்க வந்துட்டாங்க. வந்தோடனே மலக்குல் மௌத்த பார்த்தோன்னா ஹவ்வா அம்மாக்கு தெரிஞ்சிருச்சான். தெரிஞ்சு பயந்து போய் பின்னாடி போறாங்க. அப்ப சொல்றாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம், பயப்படாத ஹவ்வா, பயப்படாதீங்க, நான் உங்களுக்கு முன்னாடி பிறந்தவன், எல்லாரும் இந்த உலகத்தை விட்டு ஒரு நாளைக்கு போக தான் வேணும். இப்ப மலக்குல் மௌத்தை பார்த்து கேட்கிறாங்க, நான் எனக்கு இன்னும் 40 வருஷம் ஆயுசு இருக்குதே, நீங்க ஏன் அதுக்குள்ள வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்ப மலக்குல் மௌத் சொல்றாங்க, எல்லாரும் ஆலமுல் அர்வாகல ஆதமத்தா முதுகந்தல்ல இருந்து எல்லா உயிர்களையும் எல்லாம் வெளியே கொண்டு வந்து இதெல்லாம் உங்க பிள்ளைகன்னு காமிச்சானா. கோடி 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 கணக்கான பிள்ளைகளையும் காமிச்சு இதெல்லாம் உங்க பிள்ளைங்கன்னு சொன்னானா. அப்ப அந்த பிள்ளைகள்ல ஒரு புள்ள பளீர்னு தெரியுதுமா அவங்களுக்கு. அப்ப கேக்குறாங்க, யாரெல்லாம் இது இவ்வளவு ஒளிவான பிள்ளையா இருக்கு, இது எந்த பிள்ளையா அல்ல அப்படின்னு கேக்குறாங்க. அதான் உன்னுடைய வழியில வர தாவூது அப்படின்னு சொல்றாங்க. அவர் எவ்வளவு வருஷம் உயிரோட இருப்பாருன்னு சொன்னா அல்லாஹ் அந்த ஆயுசு சொல்றான். அல்லாஹ் என் பிள்ளைக்கு கொஞ்சோன்னு ஆயுசா இருக்குது, என் ஆயுசுல ஒரு 40 வயசு என் பிள்ளைக்கு கொடுத்துரு அல்லா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களா. அல்லாஹ் கபூல் பண்ணிட்டானா. அதை இப்ப ஞாபகப்படுத்துறாங்க. இன்னும் 40 வருஷம், நீங்க 40 வருஷம் உங்க பிள்ளைக்கு தாவூதுக்கு நீங்க கொடுத்தீங்களே, நீங்க மறந்துட்டீங்களா அதை மீன் கேட்டோன்னா, ஆமா நான் மறந்துட்டேன். மனுஷங்களே மறதியாளர்கள் தான், நம்ம அவங்களுக்கே மறக்குதுன்னா நம்ம எல்லாம் எப்படிமா? அதெல்லாம் ஞாபகத்துக்கு தான் நம்ம ரொம்ப மாற்றமா இருக்கணுமா. நினைச்சாலே நோம்புல இருக்கக்கூடிய இந்த ஆளும் நோன்பு கழிச்சு முடிச்சோன்னே இருக்குமா, அல்லா சைத்தான் வந்து அப்படியே நம்மள மூழ்கடிச்சிருவோம். நம்ம உறுதி எடுத்துக்கொள்ளணுமா. இந்த இறுதி கட்டத்துல நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு உறுதி வரணும். அப்ப உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. இருந்த உடனே அதுக்கப்புறம் அவங்களுடைய உயிர் போய் போறப்ப பிள்ளைகளை எல்லாம் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு வச்சு சொல்றாங்க, மக்களே அல்லாஹ்வை வணங்குறத மறந்துடாதீங்க. ஷைத்தான் சொர்க்கத்தை விட்டு என்னை கீழே இறக்குன மாதிரி இங்க ரொம்ப ஃப்ரீயா அவன் அலைஞ்சிட்டு இருக்கான். நிறைய ஷைத்தான்கள் உருவாயிட்டாங்க. அதனால ஒற்றை இறைவனை ஒருபோதும் நீங்க மறந்துடாதீங்க, தவிச்சுக்கிட்டு நிக்காதீங்க அத்தா போயிட்டேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் நபிமார்களை அடிக்கடி அனுப்பிக்கிட்டே இருப்பான். பல மொழிகள்ல அனுப்புவான், பல நிறங்கள்ல அனுப்புவான், பல சமுதாயத்துக்கு அனுப்புவான். அனுப்புறப்ப நீங்க அந்த வழிமுறைகளை எடுத்து பின்பற்றிக்கோங்க, உங்களுக்கு பிரச்சனை வராது அப்படின்னு மக்கமாரெல்லாம் கூப்பிட்டு அட்வைஸ் பண்றாங்க. அட்வைஸ் பண்ணி முடிச்சுட்டு நம்ம அத்தாவுடைய உயிர் பிரிஞ்சு போகுது. நம்ம தானே அவங்க தானே ஆதி அத்தா, அவங்க உயிர் பிரிஞ்சிருது. மலக்குமார்கள் எப்படி தஃபன், எப்படி குளிப்பாட்டுறது, எப்படி தஃபன் பண்றது, எப்படி அடக்கம் பண்றது முதல் முதல்ல மனித குலத்துக்கு கத்துக் கொடுக்குறாங்க அவங்களுடைய மவுத்துல தான். இப்படியாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மவுத்து போச்சுமா. அந்த 40 வருஷம் உயிர் வாங்கலே தாவூத் நபி அவங்களுடைய மரணம் எப்படி தெரியுமாமா? படியில ஏறிக்கிட்டு இருக்காங்க, நடுவு படியில நிக்கிறாங்க, மலக்குல் மௌத் வந்துட்டாங்க. அப்ப கேக்குறாங்க, அந்த படியை விட்டு கொஞ்சம் கீழே இறங்கிறனே. இல்ல, இந்த இடத்துல வச்சுதான் உங்க உயிரை வாங்கணும்னு அல்லாஹ் நாடி இருக்கேன், அங்கதான் வச்சு உங்க உயிரை நான் வாங்க போறேன். யாராலையுமே தப்ப முடியாதுமா, யாராலையும் தப்ப முடியாத ஒரு நேரம் அந்த இறுதி நேரம். அந்த இறுதி நேரம் அல்லாஹ் நமக்கு நல்ல நேரமாக ஆக்கி வைக்கணும். யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய பரக்கத் கொண்டு பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக கலிமா மணக்க மணக்க யா அல்லாஹ் உன்னை வந்து சந்திக்கும் தௌஃபீக் செய்தருள் யா அல்லாஹ். நல்லடியார்களுடைய உயிரை வாங்க வரக்கூடிய மலக்குல் மௌத் எங்களுடைய உயிரை வாங்க வர அருள் செய்வாய் யா அல்லாஹ். பட்டு துணியில் பொன்வண்டு வைக்கப்பட்டார் போல மணக்க மணக்க செல்ல எல்லா மலக்குகளும் யார் இந்த பாக்கியமான யார் மகன் யார் மகன் என்று கேட்க மணக்க மணக்க வானக்கதவுகள் திறக்க அல்லாஹு தாலாவிடம் சலாம் பெற்றுக் கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கியருள் ரஹ்மானே. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த ரமலானுடைய பரக்கத் கொண்டு எங்களுக்கு இந்த பாக்கியம் தந்தருள் யா அல்லாஹ். நீ கொடுத்த ஆயுளில் பரக்கத் செய்தருள் ரஹ்மானே. எங்களுடைய முடிவை, இறுதி முடிவை நன்முடிவாக ஆக்கியருள் யா அல்லாஹ். உலக விஷயத்துல கவலை அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி யாக்கூப் நபி அவங்க இப்ராஹிம் நபி எல்லாருமே மௌத்தா போறப்ப எல்லா பிள்ளைகளையும் கூப்பிட்டு வச்சு சொல்றா, மா தஅபுதூன மின் பஅதி, எனக்கு அந்த கவலை தான் எல்லாருக்குமே இருந்துச்சுமா, எனக்கு பின்னாடி யாரை நீங்க வணங்குங்க? நஅபுது இலாஹக வ இலாஹ ஆபாயிக இப்ராஹிம் வ இஸ்மாயில், அதாவது உங்களுடைய மூதாதையரான இப்ராஹிம் இஸ்மாயிலுடைய இறைவனை நாங்க வணங்குவோம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து என்ன ஆகுது, மனசுல வந்து திருப்தி வருது. அதுக்கப்புறம் தான் அவங்க உயிர் விடுறாங்க. அப்போ இறுதி நேரம் வரைக்கும் ஈமானியம் ஏகத்துவத்தை பத்தி கவலையோட வாழ்ந்து இறுதி மூச்சை விட்டுருக்காங்க. இறுதி உம்மத்தான நம்மளுக்கு ரொம்ப கவலைகள் இருக்கணுமா. இனிமேல் நபி வரப்போறது கிடையாது, தெளிவாக நமக்கு தெரியும். முன்னாடியாவது அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கானா, இம்மா யக்தியன்னிக்கும் மினி ஹுதன் ஃபமன் தபிஅ ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அடிக்கடி நேர்வழி வந்துட்டு இருக்கும். அந்த நேர்வழி நபியா வந்துச்சு, அந்த நேர்வழி குர்ஆனா வந்துச்சு, அந்த நேர்வழி ஜபூரா வந்துச்சு, அந்த நேர்வழி இன்ஜீலா வந்துச்சு, அந்த நேர்வழி தோராவா வந்துச்சு. ஆனா இனி எந்த ஒரு வேதமும் வர்றதுக்கு வழி இல்ல, எந்த ஒரு நபியும் வர்றதுக்கு வழி கிடையாது. அந்த நபித்துவ பணியும் சேர்த்து செய்யக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்கு. நம்ம தான் நம்ம பிள்ளைகளுக்கு நேர்வழி காட்டணும், நம்ம தான் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க நேர்வழி காட்டணும், நம்ம தான் நம்ம மொஹல்லால இருக்க மக்களுக்கு நேர்வழி காட்டணும், நம்ம தான் நமக்கு நேர்வழி காட்டிக் கொள்ளணும், மற்றவங்களுக்கு மட்டும் நமக்கு நம்ம தான் நேர்வழி காட்டிக் கொள்ளணும். அப்போ நம்ம இந்த ஹாலாத் நம்ம எப்படி தூரம் நம்ம கவனமாக இருக்கணும், இறுதி உம்மத்தாக இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். ரமலானோட இறுதி நாள் நாளைக்கெல்லாம் வெளிநாட்டுல மேபி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, சவுதி அரேபியா கண்ட்ரீஸ்ல எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பெற எல்லாருக்கும் ஒரு பெற தான், நமக்கு தெரியறப்பதான் நம்ம வைப்போமா. அவங்களுக்கு இந்த குழப்பத்துக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. என்ன காரணம்னு கேட்டா இந்த கடைசி நேரத்துல பயங்கர குழப்பத்தை போடுவான். நபிசல்லாசம் அவங்ககிட்ட ஒரு சஹாபி வர்றாங்க.
புகாரில பதிவாயிருக்கு. அந்த சஹாபி வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், மக்கால இது வரைக்கும் பெற தெரியல, ஆனா நாங்க போன ஊர்ல முதல்ல நான் போயிட்டேன், வியாபாரம் போன இடத்துல முன்னாடியே நான் பெற பார்த்து நாங்க 30 நோன்பு முடிச்சிட்டோம். 30 நோன்பு முடிச்சுட்டா அடுத்த நாள் வந்து நோன்பு வைக்க கூடாதுமா, ஹராம். பெருநாள் நாள், பெருநாள் அன்னைக்கு வைக்கிறது ஹராம், வைக்க கூடாது, ஹராம் அது. அப்ப நான் இங்க வந்துட்டேன், ஆனா இங்க என்ன ஆச்சு, பெற தெரியல இன்னும், அப்ப நான் என்ன செய்யன்னு கேக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க நோன்பும் வைக்காதீங்க, பெருநாள் தொழுகையும் தொழுதுடாதீங்க, பொறுமையா இருங்க. ஏன்னா உம்மத்து பிரிஞ்சு போயிடக்கூடாது இல்லம்மா, பொறுமையா நீங்க இருங்க, அடுத்த நாள் இங்க பெற தெரிஞ்ச உடனே எல்லாரும் சேர்ந்து கொண்டாடலாம்னு சொன்னாங்க. நீ மட்டும் தனியா போய் தொழுதுக்கன்னு சொல்லல. சரி நீ பெற தெரிஞ்சிருச்சு, நாங்களும் உன்னை ஏத்துக்கிறோம், எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம்னு சொல்லல. இதெல்லாம் இன்னைக்கு நெட்ல பாக்குறோம், அங்க பாத்துட்டோம், இதெல்லாம் எவ்வளவு நாளைக்குமா? இன்னைக்கு ஒரு அணுகுண்டு வீசுறான்னு வைங்க, எல்லாம் போச்சு, எங்க செய்வோம்? அப்ப திருப்பி இந்த முறைக்கு தானே வரணும், இந்த முறைக்கு தானேமா வரணும். இன்னைக்கு ஒரு குண்டு படுது, எல்லாம் போச்சு, ஒரு நெட்டு கிடையாது, எதுவும் கிடையாது, போன் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, எல்லாம் கட் பண்ணி விட்டான்னு வைங்களேன், மறுபடியும் என்ன நம்ம ஊர்ல தெரியுதான் தானே பார்க்கணும். அப்ப காலத்துக்கு ஏற்ற மாதிரி சட்டங்களை மாற்றக்கூடாதுமா, குழப்பமே இல்லாம நமக்கு தெளிவான, நீ ஒவ்வொருத்தரும் மொட்டை மாடிக்கு ஏறி பிளைட்ல ஏறி போய் பாருன்னா அல்லாஹ் சொல்லல. தெளிவாக நம்பகமான இடத்துல இருந்து செய்தி நமக்கு வரணும். நமக்கு நம்பகமான இடம் சுன்னத்துல் ஜமாத்தினுடைய அறிஞர்கள் இருக்கிறாங்க, நமக்கு தலைமை காசி இருக்காங்க, அவங்க அறிவிப்பாங்க. அது வரைக்கும் பொறுமையா இருப்போம். ஐயோ அவன் சொல்லிட்டானே, இவன் செஞ்சுட்டானே, நமக்கு மட்டும் நம்ம ஊர்ல என்ன பண்ணுவாங்க, அண்ணன் ஒரு பெண்ணா கூட நம்பி கொண்டாட மாட்டேங்கிறான், அப்படிலாம் இங்க குழப்பம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் குழப்பம் பண்றதுக்கு வேலையே கிடையாதும்மா. அல்ஹம்துலில்லாஹ், தெளிவான அறிவிப்பு வர வரைக்கும் நம்ம வந்து அழகா நோன்பு வைக்கலாம், பொறுமையா வைக்கலாம். இந்த இறுதி கட்டத்துல குழப்பத்துக்கு இடம் கொடுக்காம இருந்தோம்னாலே போதும்மா. இந்த இன்னைக்கு இந்த ஜமாத்து பெருநாள் கொண்டாடி விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல வரப்ப வெக்கமா இருக்குமா. எந்த இடத்துல இருக்கிறோம், இங்க வந்து இப்படி குழப்பம் பண்ணிட்டு இருக்கீங்களே, கொஞ்சம் கூட ஒரு மண்டையில ஒரு மூளை இல்லாம நம்ம எந்த நாட்டுல இருக்கிறோம், நம்மளே ஒரு சிறுபான்மையா இருக்கிறோம், நம்மளுடைய சிறுபான்மையுடைய மதிப்பே என்ன, இதுல வந்து பிரிவுகள் இல்ல, பிரச்சனைகள் இல்ல, ஏற்றத்தாழ்வு இல்லைன்னு சொல்லிட்டு தான் மாற்று மதக்காரங்களும் இஸ்லாத்தின் பக்கம் ஒரு கண்ணியம் படுத்துறாங்க. இது போய் ப்ரொபகண்டா பண்றாங்கன்னு ரொம்ப கவலையா இருக்கு. வல்லாஹு அஅலம், அல்லாஹ் அறிஞ்சவனா இருக்காமா. ஓகே, இந்த குழப்பம் இல்லாம இன்ஷால்லா பெருநாள் எதிர்பார்ப்போம். இன்னொரு முக்கியமான விஷயமா, பெருநாள் இரவை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு நான் சொல்ல போற பயான் நாளைக்கு தான் வரும். ஒருவேளை நாளைக்கு மேபி ஒரு பெருநாள் இரவாக நாளைக்கு பெருநாள் இரவாக இருந்துச்சுன்னு சொன்னா அந்த அதுக்காக தான் நான் இந்த விஷயத்தை நான் தகவலை சொல்லிடுறேம்மா. ஈத் முபாரக். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் பெருநாளுடைய எல்லா நன்மைகளையும் குறைவில்லாமல் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். அம்மா, இந்த பெருநாளுடைய இரவு இருக்கு பாத்தீங்களா, இது ரொம்ப அற்புதமான இரவு, கூலி கொடுக்கப்படக்கூடிய இரவு. நாளைக்கு இஷா நேரத்துக்கு சொல்லுவாங்க, பெற தெரிஞ்சிருச்சு நாளைக்கு பெருநாள் சொன்ன உடனே இஷாவை கூட நிறைய பேர் தொழுகிறது இல்லம்மா. பெருநாளைக்கு மசாலா அரைக்க, அதை பண்ண இதை பண்ண, சட்டத்தை சாச்சான்னு பார்த்து எடுத்து வைக்க, பிள்ளைகளுக்கு எடுத்து வைக்க, அதை பண்ண, கராக இசாவை தொழுதுட்டு பிசாம உட்காந்துருங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு கூலி வாங்காம போன முட்டாளா ஆயிடக்கூடாது. கூலி என்னவா சொல்றான் அல்லாஹ், மலக்குமார்களை பார்த்து சொல்றான், மலக்குகளே எல்லா அமல்களுக்கும் நீங்கள் கூலியை எழுதுங்கள், ஆனால் இந்த ரமலானுடைய நோன்பாளிக்கான கூலி நானே ஆகி விடுகிறேன்னு சொல்றான். அவனே நமக்கு கூலி ஆகுறப்ப நமக்கு எல்லாமே கேட்டு வாங்கிடலாமா இல்லையாமா? எனக்காகவும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க தா, இன்ஷா அல்லாஹ் உங்களுக்காக நான் நினைவா துவா செய்யறேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்முடைய எல்லா மக்களுடைய துவாவையும் அல்லாஹ் கபூல் பண்ணணும். ஏன்னா நம்ம எல்லாரும் ஃபகீர், நம்ம எல்லாரும் அவன்கிட்ட தேவையுடையவங்களா இருக்கோம். அவன்கிட்ட தான் நம்ம தேவைகளை கேட்டு பெற்றுக்கொள்ளணும். எல்லாருக்கும் 1008 கவலைகள், பிரச்சனைகள் அலை அலையா வந்துட்டு தான் இருக்கும். ஆனா என்னன்னா எல்லாம் எழுதுனது, அதுதான் இதுல பெரிய விஷயம். எழுதின பக்கங்களுக்கு தான் ரொம்ப கவலைப்படுறோமே தவிர எழுதாத பக்கங்கள் நம்ம நோட்ல இருக்குது. அது மறுமைக்கான பக்கங்கள், அதை நம்ம தான் ஃபில்அப் பண்ணணும். அதை ஃபில்அப் பண்ணாமே விட்டுட்டு இருக்கோம். எழுதின பக்கங்களையே உட்காந்து முட்டி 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 அதுக்கே அழுதுட்டு இருக்கோம். அந்த எழுதாத பக்கங்களையும் அழகா நன்மைகளால ஃபில்அப் பண்ணக்கூடிய தௌஃபீக்கு நமக்கு எல்லாருக்கும் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் கொடுக்கணும். மஃபி அமானில்லா. நோன்புடைய இரவு கூலி கொடுக்கப்படக்கூடிய இரவு. பெருநாள் இரவுகள்லாம் ரொம்ப முக்கியமான இரவுகள். ரமலான் பெருநாள் இரவா இருக்கலாம், பக்ரீத்துடைய அந்த இது பெருநாள், இது பெருநாள் ரெண்டு இரவு ரொம்ப முக்கியமான இரவுகள். அதனால கொஞ்ச நேரம் உட்காந்து அமல் செஞ்சுட்டு, அதான் என்ன பண்ணுவாங்கன்னா தராவிக் மாதிரி 20 ரக்கா தொழுவாங்க. சும்மா நஃபில் மாதிரி தொழுதுட்டு 20 ரக்கா தான் தொழுகணும், அண்ணன் இது சுன்னத்தா, இது வந்து வழக்கமா அப்படிலாம் கேட்பாங்க. நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தொழுகைகளை நஃபில், அதான் ஹாஜத் நஃபிலா, சுக்ரியா நஃபிலா, தௌபா நஃபிலா தொழுது அல்லாஹ் கிட்ட கொஞ்ச நேரம் வந்து நம்ம மதரசாலையும் ஏற்பாடு பண்ணிருப்போமா, என் வீட்லயும் கொஞ்ச நேரம் உட்காந்து அல்லாட்ட தொழுதுட்டு கேளுங்க. இஷாவுக்கு பின்னாடி தொழுதுட்டு அல்லா கிட்ட அல்லாஹ் நோன்பு வச்சிருக்கோம், என் தவறுகள் இருந்தா எங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அதுக்கப்புறம் அந்த என்னம்மா அங்க வந்து 9:30 மணிக்குமா இன்ஷா அல்லாஹ் 9, 9:15 வந்துட்டு 10 மணிக்கெல்லாம் முடிச்சிருவாங்க. 10, 10:15க்கெல்லாம் துவா செஞ்சு அனுப்பிடுவாங்க. அதனால வீட்டுக்கு வந்தாலும் கொஞ்சம் நேரம், ஏன்னா கூலி கொடுக்குறான்னா அல்லாஹ் வந்து நான் கொஞ்சம் தாமதப்படுத்தி கொடுக்கலாம், இதுக்கு அல்லாட்ட கூலியை வாங்கிடணும், அதுக்காக கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அல்லாட்ட கெஞ்சி கேட்டு அல்லான்னு, ஏன்னா எல்லாத்தையும் அல்ல நம்ம நோம்புல எவ்வளவு தப்பு பண்ணிருப்போமோ நமக்கே தெரியாது, இன்னும் அங்கிட்டு இங்கிட்டு பேசியிருப்போம், ஒரு 4 பேரை பத்தி பேசியிருப்போம், வச்சிருப்போம், இவ்வளவு இதுக்கும் நமக்கு அல்லாஹ் வாய்ப்பு கொடுக்குறான். நோம்புல நீ செஞ்ச பிரச்சனைகள்லாம் தீரணுங்கிறதுக்காக ஃபித்ரா கொடுக்க சொல்றான் அல்லாஹ். நோன்புடைய காலில் ஃபித்ரா. இந்த ஃபித்ராங்கிறப்ப தான் எனக்கு ஞாபகம் வருதுமா, மார்க்க சட்டங்கள் ரொம்ப அற்புதமானது. ஒரு ஹசரத் ஒரு அவர் நடந்த விஷயம் சொல்றாங்கம்மா, ஃபாரின் ஹசரத், நம்ம ஊர்ல உள்ளவங்க, வெளிநாட்டுல இருக்கவங்க, அவர் உட்கார்ந்துருக்காரு மதரசால. இதுலயே ஒரு பொம்பளையாம், அவருக்கு எனக்கே கண்ணு கூசிருச்சுங்கிறாரு அவர். அரைகுடை ஆடையில ஒரு பெண் ஒரு ஆம்பளையை கூட்டு உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்து ஹசரத்துங்க உங்கள்கிட்ட ஒரு சந்தேகம், நான் வந்து முஸ்லீம், என் கணவர் வந்து மாற்றுவாதம், வேற மாற்றுவாதாக, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணிட்டோம். ஆனா வந்து எனக்கு எங்க பெற்றோர்கிட்ட இருந்து ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சு, அதாவது போட்டிருக்க ட்ரெஸ் முஸ்லீம் ட்ரெஸ் கிடையாது, பன்னீர் கல்யாணம் ஹராம், அந்த பொண்ணுக்கு ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சிருக்குது, நோம்பு அன்னைக்கு காலைல ஃபித்ரா கொடுப்பாங்கன்னு. அந்த பொண்ணு வந்திருக்குது, வந்து என்ன சொல்லியிருக்குதுன்னா, அதாவது நோம்புக்கெல்லாம் முன்னாடி, அதாவது நோம்பு பிறக்கிறதுக்கெல்லாம் முன்னாடி, இந்த பெருநாள் அன்னைக்கு காலைல ஃபித்ரா ஃபித்ரான்னு ஒண்ணு கொடுப்பாங்கல்லம்மா, ஃபித்ரான்னு சொல்லிட்டு, அது எவ்வளவு அளவு இந்த வருஷம், அதை எப்படி கொடுக்கணுங்கிற சட்டத்தை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டோட வந்திருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே தெரியல போல இருக்குமான்னு சொல்லுது. இவர் அப்படியே பார்த்துட்டே இருந்துட்டு ஒண்ணுமே சொல்லல. சொல்லல, அம்மா நீங்க உள்ள போங்க, நீங்க வந்து உங்களுக்கு உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஆண்கள் இருக்கக்கூடிய நீங்க உள்ள போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபித்ராவோட சட்டம் சொல்லிட்டு அவங்க உள்ள அனுப்பிட்டு அந்த மனிதர் கையை பிடிச்சாங்க. உங்க மனைவி காதலுக்காக பெரிய தியாகம் பண்ணிட்டாங்க, அவங்களுக்காக நீங்க தியாகம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாராம். என்ன தியாகம் பண்ண? சொர்க்கத்தவே விட்டு கொடுத்துருக்காங்கங்க உங்களுக்காக. முஸ்லீமா பிறந்த எல்லாருக்கும் சொர்க்கங்க, உங்களுக்காக சொர்க்கத்தவே விட்டு கொடுத்துட்டு உங்களை ஏத்துட்டு இருக்காங்க, அந்த பொண்ணுக்காக நீங்க முஸ்லீம் ஆக கூடாதா?
முஸ்லீமாக கூடாதா? இறைவன் ஒரு இறைவன் ஏற்றுக்கொள்ள கூடாதா நீங்க அப்படின்னு தாவா பண்ணியிருக்காங்க. அவருக்கு என்னவோ அது அந்த நேரத்துல மனசுல ஒரு மாற்றம் ஆயிட்டு அப்படி நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். கை கொடுத்து முஸ்லீம் ஆயிட்டார். அதுக்குள்ள இந்த பொண்ணு உள்ள போகவும் அங்க வீட்டுல அந்த பெண்கள் வந்து அவங்களுக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் ஒழுங்கா போட்டு அனுப்பி விட்டுருக்காங்க. ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. வந்தோடனே சொன்னாங்களாம், அம்மா சகோதரி, உங்களுக்கு தெரிஞ்ச சட்டம் தொழுக உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு வந்து மாற்று மத கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறது தெரியல, எதுவுமே தெரியல. உங்க அம்மா அத்தா கொடுத்த ஒரே சொத்து ஃபித்ராங்கிற ஒரே ஒரு சட்டம் தான். ஒரு மார்க்க சட்டத்தை நீங்கள் தெரிந்து கொண்ட காரணத்தினால் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிற பரிசு உங்க வாழ்க்கையை ஹலால் ஆக்கிட்டான். உங்க கணவர் இப்ப யூசுப், உங்க கணவர் இப்ப முஸ்லீம் ஆயிட்டாங்க. யூசுப் என்ற ஜோசஃபா இருந்த உங்களுடைய கணவர் யூசுஃபா மாறிட்டாரு. இந்த யூசுப் என்ற கணவரோடு இனியாவது மார்க்க இரையச்சத்தோடு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க நடத்துங்க அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் அவங்களுக்கு எடுத்து சொன்னாங்களாம். மாஷா அல்லாஹ், அடுத்த நாள் தராவிக்கு புருஷன் முன்னாடி ரெண்டு பேரும் பள்ளிக்கு வந்துட்டாங்களாமா. தக்குவான தம்பதிகளா மாறிட்டாங்களாம். அது மாதிரி மார்க்க விஷயத்தை தெரிஞ்சு கொள்றதுக்கு முயற்சி பண்ணுங்கம்மா இன்ஷா. ஒரு சின்ன சட்டம் கூட தெரிஞ்சிருந்தா அது இவ்வளவு தூரம் கை கொடுக்குதுன்னு சொன்னா நிறைய சட்டங்கள். இந்த ஃபித்ராங்கிறப்ப எனக்கு இது ஞாபகம் வந்துச்சுமா. இந்த வருஷம் 90 ரூபான்னு சொல்லிட்டு வெளியூர்கள்ல இருந்து எனக்கு செய்தி வந்திருக்குமா. நம்ம ஊர்ல என்ன எவ்வளவு நிர்ணயம் பண்ணிருக்காங்கன்னு தெரியல. காலையில ஃபஜ்ருக்கு முன்னாடி அதை கொடுத்துருங்க இன்ஷா அல்லாஹ். முன்னாடி கூட கொடுத்துடலாம். ஏன்னா ஒரு ஏழை வீட்டுல நம்மள மாதிரி ஏழை வீட்லயும் பிரியாணி செஞ்சு நல்லா சாப்பிட சந்தோஷமா சாப்பிடணும், அவங்களும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா சாப்பிட்றாங்களாங்கிறத பாத்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளை, சுத்தி இருக்கக்கூடிய மக்களை பார்த்துட்டு நம்ம சாப்பிட்றது நம்மளுக்கு ரொம்ப நல்லதுமா இன்ஷா அல்லாஹ். இது ஈகை திருநாள். பட் ரமலான் வந்து ஒண்ணு ஈகை திருநாள், ஒண்ணு வந்து குர்பானி திருநாள், தியாக திருநாள். ஒண்ணு ஈகை திருநாள், ஒண்ணு தியாக திருநாள். ரெண்டு தான் நமக்கு பெருநாளே. ரெண்டு பெருநாளுமே முக்கியமான நோக்கங்களுக்காக நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். நம் வாழ்வி ரமலானுடைய இறுதியையும் எங்களுக்கு சிறப்பாக்கி வையா அல்லாஹ். எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக எங்களை அனுப்பி வை ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய பிறை எங்களை விட்டு தேய்ந்து எங்களை விட்டு பிரிந்து கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை மன்னிக்காமல் எங்களை அனுப்பிவிடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, எங்கள் வாழ்வின் இறுதியையும் சிறப்பாக்கி வை ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, கருணையுள்ள நாயனே ரஹ்மானே, எங்கள் ஹலாலான ஹாஜத்துக்களை ஏற்று அங்கீகரித்து அருள் புரிவாய் யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன். பிஃபத்லி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அஸ்ஸலாமு அலைக யா ஷஹ்ர ரமலான், அஸ்ஸலாமு அலைக யா ஷஹ்ர ரமலான், அஸ்ஸலாமு அலைக யா ஷஹ்ர ரமலான். லக்கல் ஹம்து லக்க ஷுக்ரு யா அல்லாஹ், லக்கல் ஹம்து லக்க ஷுக்ரு யா அல்லாஹ், லக்கல் ஹம்து லக்க ஷுக்ரு யா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.